எங்க இருக்குது உன் தாலியார் முதலு.
எங்க வீட்டுக்காரன் சாவலியே.
ஏ ஒரு நடிப்புக்கு நீ நீ அத்துட்ட ஜாக்கெட்
இந்தா இந்த கீழ் நிக்கிறேன்
அண்ணாண்ட பக்கம் அது மொத்தம் கீழே தான் போய்க்குது.
அது மட்டும் தள்ளி விட்டு போயிருக்கோம். சரி
அப்படியே முக்காடு போட்டுக்கினு மூலையில போய் படு. உங்க வீட்டுக்காரர் வந்தா இது மாதிரி சாமியார் வந்தாரு, என்னை கூப்பிட்டாரு, நான் வரமாட்டேன்னு சொன்னேன். அதனால அந்த சாமியார் தலை வெட்டி வந்து என் அடி மடியில கட்டணும்.
மாமோ, சாமியார் தலையை அடி மட்டில் கட்டிட்டா நான் இந்த தெருவே நான் போனா தடாங்கு பூடாங்கு தடாங்கு பூடாங்கு அடிக்காது
கட்டிட்டா ஆமா அடிக்கண்ணா, அதுக்குதான் ஆசைப்பட்டேன். அந்த சாமியார் கை வெட்டி வந்து உன் ஜாக்கெட்ல சொருகணும் ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரங்க எல்லாம் சொல்ற.
இறவிக்கல.
அப்படி பண்ணாதான் வீட்டுக்காரன்.
என்ன மடியில கட்டிக்கோ.
உள்ள போட போறியா? டேய் போடா. அதனால அப்படி பண்ணாதான் எங்க வீட்டுக்காரன் அப்படின்னு சொல்லி முக்காடு போட்டுக்கோ.
நான் முக்காடு
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன
காதுபுலா
டேய் காவல்ரா காவல்ரா, அதுக்கு என்ன காஞ்சது அப்புறமேட்டு காயாத்துன்னு சொல்லி கிடக்குறீங்க.
காதுபுலா.
ஐயோ ராமா, இடம் கூடமா போய் தேடி நான் வந்து மாட்டிக்கினேன். ஏமா சரிம்மா, இவர் என்ன சொல்றாரு?
ஏ காதுபுலா.
நோ விஜயனா,
என்ன சிரிக்கிறா?
ஏ சாமியா, ஆ சாமியா,
டேய் சாமி எல்லாம் இல்ல டேய், போடா பாய். யாரு தெரியலையே. காவலாவா? எங்க ஆளுல வேற மாதிரியே கேக்குது. ஏமா உனக்குன்னா அவர் சொல்றது புரியுதாமா? இரு இரு.
ஏ காஞ்சபுலா,
டேய் காவல்னு சொல்றா.
நாரு நாரு
நீ நீ ஆறு ஆறு ஐயா.
உனக்கு தருவுதா?
எனக்கு தெருவும் இல்ல பேக்கடியும் இல்ல.
தெருவுலையா?
தெருவு இல்ல பேக்கல.
யார் தெருவுல?
ஏய் தெரியலடா பாவியா.
அதான்
ஆ
இது ஓடு,
காவோடா
இந்த ஓடு ஓடு ஓடு.
ஓடா ஓடு ஒரே ரோட்ல இருக்கும். உண்மைதான், ஓடு ஒரே ரோட்ல.
ஏ காஞ்சபுலா, இது ஓடு,
காடு காடு காடு. அடே இது காடு, இது காடு.
அது ஓட்டல.
இந்த காட்டுல
நான் கீறேன்
நீ கீறியா இல்ல போடுறியா?
கீறேன்.
நீ எங்கடா பாய் இறங்கின?
என் போர் தெரியுமா? என் போர் என் போர்
டேய் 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 இரு, நீ எந்த காலேஜ்ல படிச்சு வந்தீங்க?
என் போர் கெலாஜி கிடையாது, கெலாஜி கிடையாது.
காலேஜ் கிடையாது, காலேஜ் இல்லடா பாய், காலேஜ் காலேஜ்.
ஏன் காஞ்சபுலா,
டேய் திருப்பி திருப்பி எனக்கு டேய் அதுவே சொல்லலாம்.
ஏ சாமு
ஆ நான் சேவ கோயில்ல பொட்டை கோயில், நான் பொட்டை கோயில்.
சாமு, என் போர் என் போர்.
உன் பேரு உன் பேரு அட பாய், உன் பேரு என்னன்னு சொல்லி சொல்றேன்.
ஏ கண்ட போறேன்டா, கண்ட போறேன்.
டேய் பேர் சொல்றது கூட என்னடா டான்ஸ்?
இவன் அடிக்கிறான்டோ அடிக்கிறான்டோ.
அடிக்கிறதுக்கு கூட ஒரு பாட்டு அவனுக்கு.
என் பேர் கண்ட போறேன்டோ கண்ட போறேன்டோ.
உன் பேரு டேய் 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 கண்ட பேரண்டன் கண்ட பேரண்டன். டேய் டேய் ஓட்டிக்கிறா பாவி. கண்ட பேரண்டன் அருமையான பேரு, அருமையான பேரு, அருமையான பேரு.
எனக்கு போன மாட்டிக்குது,
நேத்து என்ன சொல்றா?
எனக்கு போன மாட்டிக்குது,
போன வாட்டியா இந்த வாட்டியா?
போன மாட்டி
என்ன போன வாட்டியா?
எனக்கு போ.
Silence silence silence. நம்ம தம்பி டேய் கொஞ்ச நேரம் உட்காரு.
என் மாசம் வாழ போல,
என்ன சொல்றா?
என் மாசம் வாழ போல,
டேய் டேய் போடல அப்புறமேட்டு என்ன சொல்ல போற? டேய் போடல.
என் போன மாட்டிக்குது,
டேய் போன வாட்டியா இந்த வாட்டியா?
போன
டேய் என்ன சொல்றா திருமலா? என்ன சொல்ற?
போன வாட்டி.
பொண்டாட்டி பொண்டாட்டி பொண்டாட்டியா?
ஆ ஆ ஆய் போச்சு.
உனக்கா கல்யாணம் ஆயிடுச்சா? அடப்பாங்க, இவனுக்கா கல்யாணம் ஆயிட்டு இருக்குது.
ஆ ஏ கண்ட போறண்டி கண்ட போறண்டி கண்ட போறண்டி கண்ட போறண்டி.
உன் பொண்டாட்டி பேரு என்னது? டேய் கண்ட பேரட்டி உன் பொண்டாட்டி பேரு.
ஏன் போன வாட்டிக்கு நாடிக்குது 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 நாடிக்குது.
உன் பொண்டாட்டிக்கு. டேய் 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 அதெல்லாம் தப்புடா பாவி. இன்னொரு பேர் இருக்குது, இன்னொரு பேர் இருக்குது உன் பொண்டாட்டிக்கு.
ஏன் போன வாட்டிக்கு நாடிக்குது நாடிக்குது.
டேய் டேய் எல்லாருக்கும் தான் இருக்காது. உன் பொண்டாட்டிக்கு இன்னொரு பேர் இருக்குது.
ஆ ஆ இட்லி சூத்தி இட்லி சூத்தி.
என்ன பேரு?
இவன் வேற அடிச்சுக்கிட்டே கிடக்குறான் போல இருக்குது.
ஏய் நீ
அருமையான பேரு, அருமையான நீ அடம் அடம் டேய்
இட்லி சூத்தி
அருமையான பேர் வச்சு இட்லி சூத்து.
இன்னும் அடிக்குது அடிக்குது இன்னும் அடிக்குது.
டேய் இன்னொரு பேர் இருக்குதுன்னு சொல்றா.
ஏய் நுந்தராண்டோ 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 நுந்தராண்டோ.
டேய்
ஏய் அடிக்கிறாண்டோ அடிக்கிறாண்டோ
எல்லாத்துக்கும் பாட்டு வச்சுருக்கிறான்டா இவன். டேய் நித்து போதும், உன்னை அடிக்க முடியல, நீ பாட்டும் பாட தேவையில்ல.
ஆ அடிக்கிறாண்டோ அடிக்கிறாண்டோ.
அடிக்கிறான்னு சொல்ல. டேய் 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 அது டேய் வேற என்ன பேர் உன் பொண்டாட்டிக்கு?
ஏன் போனவாது இன்னும் அடிக்குது.
உன் பொண்டாட்டி டேய் டேய் இன்னொரு பேர் இருக்குது.
சக்கரை.
ஏய் இது நல்லா இருக்குதுடா பேரு.
ஏ நீ நீ போராடி போர் சொல்லு.
உன் உன் பொண்டாட்டி பேர் என்ன ஏ சக்கரை என்ன?
நீ நீ சொல்லு. நீ ஏன்டா வந்து நக்கறான்னு?
ஆமா எனக்கு வேலை கிடையாது, நான் போய் நக்கறேன். ஏய் நக்கறனா உன் பொண்டாட்டி
ஏன் போனவாது ஓட்டில விட்டு
ஓட்டில விட்டியா?
அங்க விட்டேன்.
எந்த ஓட்டையில விட்டா?
குச்ச
அடே காட்டுல குடிச்சையில விட்டு வந்துக்கிற.
குச்சியில விட்டேன்.
விட்ட விட்டு
விட்டு நான் ஓட்டிக்கு போனேன்.
ஐயோ பேணங்கேனன்றான், ஒன்னும் புந்தே.
ஏ ஓட்டிக்கு ஓட்டிக்கு போனேன்.
அடே அடே வேட்டைக்கு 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 போனேன்.
ஓட்டிக்கு ஓட்டிக்கு போனேன். ஓட்டிக்கு போய்
மா சைலன்ஸ் சைலன்ஸ். ஏமா இந்த ஆள் பேசுறதே புரிய மாட்டேங்குது, நீ வேற பேசிட்டு கிடக்காதீங்கம்மா. சொல்லுப்பா.
ஓட்டிக்கு போய் நான் என்ன நினைச்சேன் தெரியுமா?
ஆமா என்ன ஆச்சா? அந்த ஆள் அந்த சினிமா பாட்டு இப்படி இப்படி ஒரு பாட்டு பாடுறாங்களே அதே மாதிரி ஆடிட்டு டேய் காவலா,
ஏ காதுபலா ஏ காதுபலா
டேய் காவல்ரா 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 பாய்.
நான் ஓட்டிக்கு போய்
டேய் வேட்டைக்கு போய், டேய் வேட்டைக்கு போய்
ஓட்டிக்கு போய் மிருகண்டோ மிருகண்டோ ஆ கர்பி
மிருகண்டமா மிருகம் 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 கரண்டி ஜல்லிக்கரண்டி அண்ணகுத்தி டேய் கரடி
கர்பி வேலை
காணியா புளி புளி அது தத்து புளி புளி நல்லா தெரியாது எல்லாத்தையும் வேட்டையாடி என்னதா
புலி புலி ஆ எல்லாத்து ஓட்டை என் காலில் மோட் காலில் மோட்
அடே காவடி போட்டு எல்லாத்தையும் உன் மொண்டாட்டிக்கு
ஏ ஏன் போனையாதி எத்திக்கின்னு பேர
டேய் எத்துக்குன்னு போறேன்னு சொல்லி டேய் திரும்பி திரும்பி பேனக்குன்னு என்ன எனக்கு கோவம் வந்துடும்.
ஏத்துக்கிட்டு பேர
எத்துக்குன்னு போனேன்.
என் பேரு தான் பேத்தி.
உன் பொண்டாட்டி பேரு?
ஏழு ஓராச்சு.
அடோ ஒரு வாரம் ஆகி போச்சு. சரி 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 சரி.
ஏழு நாலு ஏழு நாலு
என்னது ஏழு நாள் ஒரு வாரம் எல்லாம் ஒண்ணுதான்டா.
பேக்கவே இல்லை.
உன் பொண்டாட்டி பார்க்கவே இல்லை.
என் பானாட்டி பேக்கல.
பார்க்கல.
பேக்கணும் பேக்கணும் போய் பேக்கணும்.
அதனால அடோ போய் பார்க்கணும்.
ஆ ஏன் வைக்கிற டைமா?
வா வா போலாம் வா போலாம். ஆ குடிச்சிட்டு தான் இருக்கான்.
ஏ பர்வாட்டி பர்வாட்டி ஏ இட்லி சூதி
ஆ நம்ம விட்டா அருமையான ரைட்டு சுத்தா
ஏன் நொந்துரோ
முன்னாத எதிர்பார்ப்பு கொண்டுறோன்னு.
ஏ சக்கரை
ஆ சக்கரே
பெண்ண பெண்ண அதி யாரு என்ன தோடு ஆயா கண்ணு வந்து வந்து மிருகமெல்லாம்
ஏய் இவனுக்கும் அந்த மிருதங்காரனுக்கு ஏதோ லிங்க் இருக்குதுன்னு நினைக்கிறேன். டேய் டேய் மிருத மிருதங்காரு உன் பொண்டாட்டி வச்சிருந்தானா?
அது மரத்துக்கு வர மரத்துக்கு வர ஏ ரெண்டு முறை வச்சிருந்தான். ரெண்டு முறை வச்சுக்கினா
ரெண்டு ரெண்டு முறை டேய் இவர் பொண்டாட்டி ரெண்டு முறையா வச்சுக்கணும் நீ?
ஆ கேளில வரும் பேரு சேங்காலும் வரும் பேரு என் வீட்டான பேவா
ஆமான்றாரு. காலையில ஒரு முறை, சாயங்காலம் ஒரு முறை போவா. ஆ நீ என்ன பண்ணுவ?
அவன் நல்ல வாப்பா
ஐயோ ராமா ராமா, இதெல்லாம் காலங்காட்டாலும் கேட்கறது
அவன் நல்ல வாப்பா அவன் நல்ல வாப்பா பாராட்டி.
நிறையா. ஓ ஏமா மாமா இது என்ன சொல்ற மாமா, ஒன்னும் புரியல.
ஆ ஓ ஏரோ ஏரோ ஏயா
ஆ வா வா, அவர் வந்தா நான் எப்படி போடுவேன்?
நாட்டு வாசி வந்து திரும்ப சாப்பிடுறாங்க. எங்க தான் போற?
இவன் ஏன் போராடி போட்டான்?
அவங்க சம்சாரத்தை நீ ஏன்டா பார்த்தா மடையா?
பார்த்தானா எங்க ஆளுல வேற மாதிரியே கேக்குதுடா பாய்.
ஏய் சரி சரி.
பார்த்தேன்னு சொல்றியா இல்ல?
ஏய் அவன் முதல்ல பார்த்தான், வேற என்ன பார்த்தாரு?
டேய் பார்த்தாரு பார்த்தாரு.
டேய் முதல்ல பார்த்து தான் சரி.
பார்த்தாரு.
நாங்க நாங்க தப்பு எது பண்ணல செட்டியாரா?
ஏன் போராட்டி அவன் அவ்வளோ அறிவு அவ்வளோ அறிவு.
ஆ ஆமா, நாங்க பார்த்தா சரி, தப்புலாம் எதுவும் தெரியல. சரி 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 ஏய் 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 ஒரு சாச்சி அதான் எங்க பத்தி கசரா
ஏன் போராட்டி ஏன் எங்கிறா எங்கிறா அடியோ பர்வாட்டி
போனாடி எங்க வாடி
ஏய் ஐயோ ஐயோ ஐயோ. ஐயோ கர்மாந்திரம் கர்மாந்திரம். ஏய் சீ ஏய் வாங்க. டேய் மெய் இதுனா சபையா தெரியல உங்களுக்கு?
ஏய் ஏய் காந்துபுரா ஏன் பேர்
ஏய் காவல் காவல். உன் மொண்டாட்டிய
ஏன் நாள் வாங்க
ஏழு நாள் பாக்கலன்னு சொல்ற. டேய் ஐயோ டேய் ஏழு நாளா பாக்கல.
ஏழு நாள் வாங்க. ஏன் போனாடி பேத்து வந்து ஏழு
பார்த்த உடனே
மாமோ
கிளம்பிடுச்சு ஆசை கிளம்பிடுச்சு.
என்னது ஆசை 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 ஆசை.
மாமோ
ஏன் போனாது
ஆ
மாமோ
ஏன் போனாது
இது என்னடா இது? எல்லாரும் வீட்டுக்காரர் தான் பொண்டாட்டி ஏத்திப்பாங்க. ஏய் இல்ல இது உங்க வீட்டுல ஒரு வித்தியாசமா நடக்குது. எல்லாரும் வீட்டுல வீட்டுக்காரர் தான் பொண்டாட்டி தூக்கி தூக்குவாரு.
மாமோ
இந்த வீட்டுல
ஏய் செவ்வாய்
எங்க ஊடாக்கி பத்து நான் தான் மேல படுப்பேன்.
ஆமா எப்படின்னா பண்ணுங்க, நமக்கு தான் வந்தது.
நாங்க நாங்க பொட்டியார் பார்த்து அப்படியே கத்துக்கணும்.
போங்க.
மாமோ நீ ஆளாத போது
ஆ
என்ன சொல்வேன் மன்னாவா, என்ன மன்னாவா,
மாமோனி இவர் தான் உரைத்ததென்ன சொல்வேன்.
நீ மங்கையே நீ வாடி என்று கொங்கையை பீடித்து இழுத்தான் மன்னவா, எந்த மன்னவா. அந்த மாயாக்கார மாமுனிக்கு நியாயமில்லை என்று சொன்னேன் மன்னவா, எந்த மன்னவா. மாமோ நீ
ஏய் காந்துபுரா ஏன் போன வாட்டி சனிந்து பேத்து
டேய் இத வர்ற டேய் சொம்பு இல்ல டேய், நீங்க என்ன பண்ணுங்க? என்ன தர கூப்பிடுறீங்க?
ஏன் போன வாட்டி சனிந்து பார்த்து
என்ன என்ன சொன்ன உன் பொண்டாட்டியா?
மாமோ
ஆ அரிக்குதா
என்ன சொன்ன உன் பொண்டாட்டியா?
சொல்ல விடு அப்புறம்
ஆளுக்கா அரிக்குதா?
மாமோ
சொரிஞ்சு கூட வர்றேன்.
போன வாட்டி
நீ ஆளாத போது
நல்ல குடும்பம் இது.
நான் வேட்டுக்கு பெண்ணு
ஏ பேன அட பாய்
அப்போ
அப்போ
நம்ம உச்சிக்கு நேரா ஒரு உசி வந்தா மாமா.
உச்சாண்டோ டேய் ஏ உச்சி வந்தானா உச்சி வந்தானா உச்சி வந்தானா உச்சி வந்தானா அடிக்கிறாங்கோ அடிக்கிறாங்கோ அடிக்கிறாங்கோ.
அதுக்கு ஒரு பாட்டு பாடுறாங்க. என்னென்ன பண்றதுன்னு தெரியல.
ஏனாசி உச்சி வந்தானா
மாமோ அந்த உசி கையாடி விட்டான், கையாடி விட்டான்.
டேய் அவ கையாட்டி கூப்பிட்டானா கூப்பிட்டானா
உன் பொண்டாட்டி கையாடி கூப்பிட்டானா?
ஏன் ஏன் போனவாட்டி எவ்வளவு வாழ்வு ஆனா கையாட்டி ஆட்டி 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 ஊட்டானா
ஆமா ஆமா, அழகு அழகு ஆட்டி ஆட்டி கூப்பிட்டுக்கிறாரு.
மாமோ, நான் வர மாட்டேன், நான் வர மாட்டேன்னு.
நீ வேற மாட்டேன்னு ஏய் ஏன் போராடி பத்தினீடோய் பத்தினீடோய்.
ஆமா, என்னடா இது
ஏன் போராடி பத்தினி?
உன் பொண்டாட்டி பத்தினி
ஆ வரமாட்டேன் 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 சொல்லிக்கிறான்.
மாமோ,
வரமாட்டேன்னு சொல்லிக்கிறான்.
ஆ
என் ஜாயிண்ட் கிசி போட்டான்.
ஏடா
என் ஓந்த பாரு மாமா.
இது யார் யாருக்கு? எங்கீசா
ஹேய் ஏய்
மாமா
எங்கீசா
ஏய் ஜாயிடு கிருஷ்ணா ஏமா தாலி தாலி ஆத்துட்டான்,
ஜாயிண்ட் கிசிட்டான். உன்னை கட்டின ஓலி விடுவா ஓத்துட்டான்.
இதோ ஐயோ ஆ தாலியா தாண்டா தாலியா தாண்டா.
தாலி தாலி ஆத்துட்டானா? ஆ ஏய் நவுரா, ஏய் என்ன தாலி அறுத்தான பாட்டு,
ஏய் ஏன் போராடி தாலியா தான்.
தாலி அறுத்தான்
மாமா, நான் ஒரு சத்தம் வைக்கிறேன் உன்னாண்ட.
ஆ என்ன சத்து வைக்கிறேன் போனானா?
அந்த உசிப்பு தான் ஓனான். அவன் ஒளி வெட்டியாந்து என் அடிமட்டில் கட்டலாம்.
தலையை வெட்டியாந்து. ஐயோ இது இது வேற நிக்க மாட்டேங்குது.
அந்த ஊசி அலைய உக்காந்து அது மாதிரி கட்டும்.
தலையை வெட்டியாந்து அடி மடியில கட்டணும்.
நான் கட்டுறேன்டோய் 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 கட்டுறேன்டோய்.
டேய் கம்முனுடா, டேய் தலையை ஆட்டாதடா.
அத கட்டு
அவன் ஒய்ய ஒட்டியாந்து
கை வெட்டியாந்து
போய்
என் ஒய்க்கில் வைக்கணும்.
ஜாக்கெட்.
உள்ளே வா.
ஆ ஆ
நான் வைக்கிறேன்டோய் வைக்கிறேன்டோய் வைக்கிறேன்டோய்.
ஏய் அச்சு எல்லாம் எல்லாத்துக்கும் பாட்டு எழுதி வச்சுக்கிறாரு வாத்தியார் உங்களுக்கு வரைக்கும்.
மாமோ, அவன் இப்படிதான் ஓய்கிறான்.
நீ அங்க பேய்
நான்
ஏன் இப்படிதான் பண்ணுங்கிறான்.
ஆ
டேய் இங்கெல்லாம் பேயக்கூடாது, பாத்ரூமுக்கு அங்க போய் பேய்.
என் போராட்டாங்க பேய் குந்தா குந்தா நீ போ.
அங்க போய் உக்காரு உக்காரு உக்காரணும். போ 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 போ.
ஏய் அந்த ஊசி ஆறு ஆறு தான் ஆறு தெரியுமா தெரியுமா?
ஐயா என் தெரியும். ஆமா வா வா வா.
பாப்பா சரி முடிக்கிறேன். ஏய் எங்க அந்த ஊசி?
இந்த விஷயம்
ஆறு
யாவன்
என் மாவாண்டிக்கு வந்தாய். ஏய் இன்னைக்கு உன்னை தீக்கிறவாடா.
கடலது உடைந்தார் கணக்கிறையலாமோ ஒரு வனத்தில் வந்த அனைத்து செய்ய வந்த எனக்கிறேன் ஈடாவை எதிர்த்துக் கொள்ளாதே போடா போடா.
ஏய் ஊசி ஏன் ஏன் போன வாட்டி வந்தியா?
போடாவென்று
ஏய் நான் இருத்தனா?
ஆ
யார் உரைத்தது உனக்கு?
தலையாட்டி ஆட்டி அடி விட்டியா?
அடபெண்மொழி கேட்போரெல்லாம் ஏன் உரைப்பார் வாரில் மண்மை சேர் உன் பெஞ்சாதி வார்த்தையை நம்ப வேண்டாம். தன்மை சேர் உனது பெஞ்சாதி வார்த்தையை நம்ப வேண்டாம். கண்மூடி உயிரை மாக்கி கடிந்து கொள்ளாதே போட.
நாய் வேறண்டா.
ஓய் உசி,
ஆனால் உன்னுடைய மனைவியின் வார்த்தை கேட்டு வந்திருக்கிறாய்.
உன்னை உள்ள வந்துக்கிறேன்.
அதனால் எத்தனையோ முறை எடுத்து சொன்னேன்.
யாரு?
ஆமா,
எத்தனை யார் சொன்னாலும் என்னையே கூடும் என்றார்.
எத்தனை ஐயா சொன்னாலும் என்னையே கூடும் என்றார். உண்மைதான்.
தாயாச்சே என்றேன்.
வேறெண்ட மூடா கேளா, எத்தனை ஐயா சொன்னாலும் என்னையே கூடும் என்றார்.
சித்திரி சிரிக்கி என்றேன் சீக்கிரம் இடமே வந்தார்.
சித்தரிக்கு என்றே சீக்கிரம் இடமே வந்தார்.
கர்த்தரை துதித்து நின்றேன் கானகம் தண்ணீர் சென்றால். எத்தனை
சொன்னாலும் என்னையே கூடும் என்றார்.
எத்தனை முறை எடுத்து சொன்னாலும் அடான் எந்தனையோடு நான் சபையோகி என்று உரைத்தேன்.
அவையாக என்று உரைத்தீர்கள்.
அவள் ஒருபோதும் கேளாது ஜண்டித்தனமான வார்த்தைகளை பேசினாள்.
ஒருபோதும் கேளாமல் பேசினார்.
ஆதலால் நீ அவள் வார்த்தை கேட்டு வந்திருக்கிறாயே.
ஆமா
பெண்ணின் வார்த்தை கேட்டு யார் யார் மாண்டிருக்கிறார் என்பது தெரியுமா?
ஏன் உசி அதுல இருக்கிறாங்க?
கற்புள்ள சீதையாளேன், கற்புள்ள சீதையாளேன் கணத்த ராவணமாட்டான். பற்புத விவேகவாளி பணிதை தாரகையால் மாண்டான். அற்பாவுன் மனையாளாரேன் அறிவைதம் பேச்சை நம்பி இப்புவீதனில் ஜீவன் இழப்பது நியாயம் தானோ. ஏய் வேறண்டா, கற்புள்ள சீதையாலே கணத்த ராவணன் மாண்டிருக்கிறான்.
ஏ உசி, இந்த அதனால
வற்புத விவேகவாளி மனிதை தாரகையால் மாண்டிருக்கிறார்.
சரி.
அற்பா, உன்னுடைய மனைவியின் வார்த்தை கேட்டு எம்மிடத்தில் அடார் எந்தனையோடு யுத்தத்தை புரிய வந்திருக்கிறாய்.
ஆமா.
என்னுடைய கரத்தினாலே மாற காலம் நேரிட்டது.
ஏ உசி,
சாதிக்க ஒப்பாது இப்போது. பெண்ணை புணர்ந்த தென்குறை ஆகட்டும் ஆகட்டும் வேறண்டா. உன்னுடைய பெண்ணை அணைந்தேன் புனைந்தேன் என்று ஏதோ அவமதி சந்தேகப்படுகிறாய்.
ஏய்
பணமதில் உண்மை சனமதி போக வருகிறது பார்க்கணும். வேறண்டா.
ஏய் ஆடா.
ஏய் இங்க வா. இது வந்து இது நேற்று தான் நீ போட்டுன்னு வர நேற்று தெரியல. கைட்டு வீட்லயே மச்சினா வச்சுட்டு வந்தவர் இரு வர, அதோட இப்படி போட்டுக்கோ.
என் மானத்தை காப்பாத்துறது தான்
விடு விடு சொல்றேன். எல்லாத்துக்கும் கை காமிக்குது. இப்படி போட்டுக்கோ, மொத்தமா மறைச்சிக்கோ. கோணி கோணி இல்ல, அப்புறமே கோணி பை. ஏய் அந்த சாமியாரு,
மாமா. எங்க வீட்டுக்காரு சண்டைக்கு போனானே, என்னாச்சியா?
ஆமா அவன் சாமியாரு மூச்சாலே செஞ்சுட்டாரு. யாரு? உங்க வீட்டுக்காரு.
எங்க வீட்டுக்காரு செத்தா பேனா
அவன் செத்தும் பேல சாவாதையும் பேல. ஏய்
மாமா, என் வீடு ஏப்பு
அது நாம ஏற்க முடியாது. அந்த சாமியார் கையில போய் மடி பிச்சை கேளு, அவரு உயிர் கொடுத்துருவாரு. தேவன் மூஞ்சிலாம் மூடிக்கின்னு போ, அப்பதான் யாருக்கும் தெரியாது. ஆ போ, மொத்தமா போ, அப்படியே பேய் மாரியே போ, காட்டேரி மாரி போ. போ. பெரிய ஆண்டோருக்கு கூட போறாங்களா, அங்க போய் வந்துரு ஒரு ரவுண்டு.
சாமி
மதியானமா போடுறாங்களா?
யாரம்மா நீங்கள்?
Welcome. முன்ன வந்தனே
நைட் பிரியாணி எப்ப போடுறாங்க?
இந்த வழியிலே எத்தனையோ வாழ்கை பெண்கள் வந்திருக்கிறார்கள். என்னை தகாத முறையிலே எம்முடைய தவத்தை கெடுக்க முற்பட்டார்கள். அதிலே நீ யார் என்று கேட்கிறேன்.
உன்னை சும்மா அழகா ஒண்ணு வந்து ஈக்க வந்தனே
ஆமா அழகா இருந்து சரியான அழகு.
அதான் யாரம்மா நீங்கள்?
சுவாமி. நான் தான் சாமி பேரண்டி.
வேறென்ற மடமாதே, எதற்காக வந்திருக்கிறாய்?
ஹேய் ஹேய்
முன்போல தீங்கிழைக்க வந்திருக்கிறாய். உன் கணவனால் என் உயிருக்கு ஆபத்து நேர்ந்திருக்கும்.
ஆவேசப்படாத சாமி.
அதனால்
எங்க வீட்டுக்காரர் மூச்சோட கீ சாசிக்கிற.
ஆமா,
எங்க வீட்டுக்காரர்ல ஒரு ஆள் கூட இருக்க மாட்டேன். எங்க வீடு என்ன தடி கிடப்பா ஆள் அவனை மூச்சோட கீழ் சாசிக்கிற சாமி.
கடையில் கிடப்பானா?
இப்பனா கொஞ்சம் வந்து போயா.
ஏய்
அறிவற்றவளே,
சரி ஒண்ணு ஒண்ணு விடு வரலையா சாமி? என் கூட ஏற்றி விட்டு சாமி எனக்கு போதும்.
உன்னை நம்ப முடியுமா? ஆற்றையும் பெரும் காற்றையும் நம்பலாம், ஆழகால விஷத்தையும் நம்பலாம், அந்த கோலமா மத யானையும் நம்பலாம், அங்கே கொள்ளு வேங்கை புலியையும் நம்பலாம், கள்ளர் வேடர் மறவரை நம்பலாம், சேலை கட்டிய மாதரை நம்பினால் அன்றாட்டில் கைவிடுவாரே. தவிர சிகைகரத்தில் தட்டாமற் போனார் பாதமாம் மேவியே பனியும் கள்ளி மெல்லி உன்னிடத்தில் கண்டே. பாவி பேரன் இந்த பாதனில் எடுத்து வந்தால் தீவினை விளைவிப்பாரோ, திருடியே உரை செய்வாயே.
வேறண்ட வடமாதே,
சாமி
உன்னுடைய கணவனை
எனக்கு ஏப்பனா போதும்.
உயிர் வரச் செய்தால் எனக்கு தீங்கிடக்க மாட்டான் என்று என்ன நிச்சயம்?
நான் ஒரு ஆளுக்கிறேன்ல,
ஆற்றையும் பெறும் காற்றையும் நம்பலாம், கொடிய ஆழகால விஷத்தையும் கூட நம்பிவிடலாம், கொல்லும் வேங்கை புலியையும் நம்பிவிடலாம். உன்னை போன்ற காரிகை ஒருபோதும் நம்ப முடியாது. உன்னுடைய கணவனை உயிர் வரச் செய்தால் அவன் என்னிடத்தில் தகாத முறையிலே அவன் பேசியிருக்கிறான்.
நீ ஏய்ப்பு நான் பாத்துக்கிறேன்.
ஆனால் மறுமுறை
நான் பாத்துக்கிறேன் ஏய்ப்பு.
விடு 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 விடு.
ஏய் பொண்டாட்டி பிடிக்கிற விட்றா, நீ ஏடா பிடிக்கிற?
ஆறு கீசுரமா ஆறு கீசுரமா ஆறு கீ ஏ உசி ஏ உசி ஒரே ஈஸ்வரமா ஏ கீசுரமா என் மொனாட்டி ஆறு
ஏய் நீ விட்றா பொண்டாட்டி.
நான் போய் கீசியா?
ஆறு ஒட்டினு ஒட்டினு போ.
நீ அவர் உள்ள விட்டாரு, நீ கீழே சாஞ்சி விட்ட.
என்ன உள்ள விட்டாரு?
உள்ளு விட்டாருடா பாய், வில்லு விட்டாரு.
ஆ என் மேல உள்ள விட்டாரா?
நான் போய் காட்டணும் பாரு, அதுல ஒண்ணு எழுப்பிட்டாரு.
ஏப்பிட்டார்
மடி பிச்சை மடி பிச்சை கேட்ட.
என் மூஞ்சி காட்டணும் பாரு, உன்னை எழுப்பிட்டாரு.
ஆமா
ஏப்பிட்டாரா?
அவர் பெரிய சாமியா இருக்கிறாரு.
ஆ அமரா
நான் போய் வணங்கிடுவோம் வா. ஆமி
உங்க வாயடி பணிந்த பொல்லாத வேறண்டா கேள். திங்கள் சூழ் உலகம் தன்னை சிகதர முனிவர் வந்தார்.
ஒரு போட
சங்கரர் அடியான் வந்தால் வரவன் அடி பணிந்து பங்கமில்லாமல் நீங்கள் பதனமாய் அனுப்புவீரே.
மொத்தமே போனா போட
வேறண்டா வேறண்ட வனமாதே, இந்த வனத்தின் வழியாக என்னை போன்ற தவசிலேஸ்வரர்கள் யாராயிலும் வந்தார்களேயானால் எனக்கு கொடுக்கும் இன்னலை ஒருபோதும் அன்னவருக்கு அளிக்காது.
சாமி. No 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 no
அவருடைய நற்றவத்திற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும்.
ஆதலால் நானோ உங்களை இருவரையும் மன்னித்தேன்.
ஆமா ஆமா
இருந்த போதிலும் என்னுடைய பூரண நல்லாசிகள் உங்களுக்கு குறித்தாக வடதிசை நோக்கி நான் செல்கிறேன்.
சாமி. கொஞ்சம் சாமி
இறைவனாம் அருளை கோரி அரிதாகிய தவத்தை மேற்கொண்டு செல்லுகிறேன்.
சாமி கொஞ்சம் வெயிலுக்கு முன்ன போய் வந்துடும் சாமி. நீ
வெயிலுக்கு முன்னாடி தான் இந்த ஊர்ல டக்குன்னு போய் வந்துருவோம்.
இல்ல மொத்தமே கெருவாடு போய் சொல்லிட்டு போறாங்க, நீ தெரிஞ்சுக்கணும்.
ஆதலால்
மாமா நம்ம வேலையை போய் ஸ்டார்ட் பண்ணலாம்.
வேலாமா?
என்ன ஓகேயா?
நான் உப்பா
ஆ தூக்கோ,
ஆ
ஓம் மரோஹர ஓம் மரோஹர
கத்தி கத்திக்கி போடு, கத்திக்கி போடு. செஞ்சுட்டாங்க வேற என்ன?
சிறையானா என்னை ஆனா அடிக்கடி சோதனை செய்யாத சிவனே. அடிக்கடி சோதனை
சபையோர்களே, அர்ஜுனன் தமிழன் என்று சொல்லக்கூடிய நாடகம் இதோடு முடிவடைகிறது. சரியாக பத்து மணி அளவில் அர்ஜுனன் தபசு மரம் ஏறக்கூடிய காட்சி, தவத்திற்கு செல்லக்கூடிய காட்சி நடைபெறும். திருமணம் ஆகாதவர்கள்.